அடகில் இருக்கும் தங்க நகைகளை மீட்டு பத்து நிமிடங்களில் Prime Gold Hub மூலம் அதிக விலைக்கு விற்க seven nine nine seven nine nine double zero two eight ஐ தொடர்பு கொள்ளவும்.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
ஸ்பெஷலைஸ்டா நம்மளுடைய முதுகு தண்டுக்கு ஒரு ஸ்ப்ரே கொடுத்து நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்குற மாதிரி.
ஓகே. ஆ.
ஸோ அந்த நர்வ்ஸை வந்து ஸ்டிமுலேட் பண்றதுக்கான ட்ரீட்மெண்ட் தான் இது. பார்க்கின்சன்ஸா இருக்கட்டும், அல்ஷிமஸ் டிசீஸா இருக்கட்டும், இல்லை வந்து டிஸ்க் பல்ஜுன்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் டிஸ்க் ப்ரொலாப்ஸ், நம்மளுக்கு கழுத்து வலி, லோ பேக் பெயின், இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே இது தாராளமாக கொடுக்கலாம்.
ம். ஓகே. ம். ஓகே.
ஏதோ ஒரு பெயின் கில்லர் போடுறோம், வலி குறையுது, திருப்பி வந்து அந்த பெயின் வருது அப்படிங்கிற மாதிரி இல்லாம இது வந்து அந்த ரூட் காஸையே நம்ம அட்ரஸ் பண்றோம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ரிலீஃப் வந்து நல்லா தெரியும்.
ம்.
அத்லெட்ஸ் எடுக்கலாம், கிரிக்கெட் பிளேயர்ஸ் எடுக்கலாம், ஜிம் போறவங்க எடுக்கலாம், ஒரு பிசிக்கல் ஒர்க் அவுட்ல இருக்கிறவங்க வந்து இந்த ட்ரீட்மெண்ட்டை வந்து ப்ரிஃபர் பண்ணலாம்.
ம். ஓகே.
ரொம்ப நாள்பட்டு வந்து ஒரு நோய் இருக்கு, ஸ்டாமினாவே இல்லை, வீக்கா இருக்காங்க, வந்து ஒரு புவர் இம்யூனிட்டி இருக்கு, இவங்களுக்கு ஸ்டாமினாவே பத்தாது, ஸ்ட்ரென்த்தே பத்தாது, ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும்.
ஆமா. ஆ. Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நம்மளோட நிகழ்ச்சியில இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் ஐஸ்வர்யா, ஸோ அவங்கள பார்க்க தான் வந்திருக்கோம். ஸோ ஏற்கனவே நமக்காக நிறைய ட்ரீட்மெண்ட் மெத்தடை வந்து லைவ் விசிட்டா நமக்காக சொல்லியிருந்தாங்க. நம்மளுடைய உடலுக்கு என்ன மாதிரியான தேவைகளுக்கு என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட் வந்து இயற்கையா கொடுத்தோம்னா அதை எப்படி சரி பண்ண முடியும், அதற்கான உணவு பழக்கங்களை எப்படி எடுத்துக்கணும் அப்படிங்கிறதையும் ரொம்ப தெளிவாக நமக்காக சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த தடவையும் இன்னும் நிறைய ட்ரீட்மெண்ட் இருக்கு. ஸோ இன்னும் நிறைய பேர் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ அதுக்கான ட்ரீட்மெண்ட் முறைகள்லாம் எப்படி எப்படி நம்ம ஃபாலோ பண்ண போறோம் அப்படிங்கிறதான் இன்னைக்கும் லைவ் விசிட் உங்களுக்காக பிரத்யேகமாக கொடுக்க போறாங்க. ஸோ அவங்கள ஃபர்ஸ்ட் welcome பண்ணிடலாமா? வாங்க போலாம். வணக்கம் மேம்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கிறீங்க? ஆஹ் ஏற்கனவே நம்மளுடைய நேயர்களுக்காக பிரத்யேகமாக ட்ரீட்மெண்ட் முறைகளை ரொம்ப அழகா எக்ஸ்பிளைனா லைவ் விசிட் வந்து பார்த்தோம். ஸோ இந்த தடவையும் நிறைய ட்ரீட்மெண்ட் பத்தி எங்களுக்காக சொல்லணும் அப்படின்னு நினைச்சிருக்கேன். ஸோ என்னென்ன ட்ரீட்மெண்ட்லாம் ஃபர்ஸ்ட் பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிடலாமா?
இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்துட்டு முழுக்க முழுக்க நீர் சார்ந்த சிகிச்சைகள் தான் நம்ம பார்க்க போறோம்.
ம்.
ஆஹ் நம்மளோட ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னாவே ஆஹ் பஞ்சபூதங்களை வந்து அடக்கின ட்ரீட்மெண்ட்ஸ் தான்.
ஓகே.
ஸோ அதுல இன்னைக்கு நம்ம வந்து நீர் சார்ந்த ட்ரீட்மெண்ட்ஸ்ல வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ என்ன டெம்பரேச்சர்ல கொடுத்தா எந்த மாதிரியான நோய்களுக்கு வந்து அதை நம்ம கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து ஃபுல்லா டீட்டெயில்டா பார்த்துடலாம்.
ஓகே மேம், வாங்க பார்க்கலாம்.
வாங்க.
ட்ரீட்மெண்ட் மெத்தட் எப்படி எப்படி, யார் யாருக்கு என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட், என்ன மாதிரி பிரச்சனைகளுக்கு வரவங்களுக்கு அவங்களுக்கான சொல்யூஷன் என்ன அப்படிங்கிறதையும் ரொம்ப தெளிவாக கொடுத்துருந்தீங்க. ஸோ இந்த தடவை என்னென்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட் வந்து எங்களுக்கு சொல்ல போறீங்க, அதுலேயும் குறிப்பா இப்போ இந்த ட்ரீட்மெண்ட் அதை பத்தி சொல்ல முடியுமா?
இந்த ட்ரீட்மெண்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இது வந்து ஸ்பைனல் ஸ்ப்ரே அப்படின்னு சொல்லுவோம்.
ம்.
அதாவது ஸ்பெஷலைஸ்டா நம்மளுடைய முதுகு தண்டுக்கு ஒரு ஸ்ப்ரே கொடுத்து நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்குற மாதிரி.
ஓகே. ஆ.
நம்மளுடைய ஸ்பைனல் நர்வ்ஸ், அதாவது முதுகு தண்டுலேருந்து வரக்கூடிய நர்வ்ஸ் தான் வந்து நம்மளுக்கு பாடி ஃபுல்லாகவே நம்மளுக்கு சப்ளை ஆயிட்டு இருக்கு.
ம்.
ஸோ அந்த நர்வ்ஸை வந்து ஸ்டிமுலேட் பண்றதுக்கான ட்ரீட்மெண்ட் தான் இது. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வாட்டர் ட்ரீட்மெண்ட்ஸ் தான் நம்ம வந்து மெயின் மெயினாக பார்க்க போறோம்.
ஓகே. ம்.
ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஸ்பைனல் ஸ்ப்ரேல ஒரு ஜெட் ஸ்ப்ரே ஆஃப் தண்ணி வந்து என்ன ஆகும்னா நம்மளுடைய முதுகு தண்டை டார்கெட் பண்ணி வரும்.
ஓகே.
ஸோ அது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுடைய நர்வஸ் சிஸ்டமை வந்து ஸ்டிமுலேட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும்.
ம்.
முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த நியூரோ நியூரோ டீஜெனரேட்டிவ் டிசீசஸ், அதாவது பார்க்கின்சன்ஸாக இருக்கட்டும், அல்ஷிமஸ் டிசீஸாக இருக்கட்டும், இல்லை வந்து டிஸ்க் பல்ஜுன்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் டிஸ்க் ப்ரொலாப்ஸ், நம்மளுக்கு கழுத்து வலி, லோ பேக் பெயின், இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே இது தாராளமாக கொடுக்கலாம்.
ம். ஓகே. ம். ஓகே.
இன்னும் யாருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூக்கம் வராமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க தெரியுமா, இன்சாம்னியான்னு சொல்லுவோம்.
ஆ.
ஸோ குவாலிட்டி ஆஃப் ஸ்லீப் இல்லைன்னாலும், இல்லைன்னா வந்து தூக்கம் வருது ஆனால் தூங்க முடியல, இல்லை வந்து என்னால் தொடர்ந்து தூங்குற நிலையில இருக்க முடியல, சில பேர் நடு நடுவில் எந்திரிச்சுக்குவாங்க.
ஆ.
ஸோ அதே மாதிரி சில பேர் வந்து எந்திரிச்சிருவேன், தூக்கத்துக்கு நடுவில் எந்திரிச்சிருவேன், பட் திருப்பி என்னால் தூங்க போக முடியாதுன்னு சொல்லுவாங்க.
ஓகே. ஆ.
ஸோ இந்த மாதிரி எல்லா விதமான தூக்க பிரச்சனைகளுக்குமே வந்து இந்த ஸ்பைனல் ஸ்ப்ரே ஹெல்ப் பண்ணும்.
ஓகே. ஸோ பொதுவாக அந்த ஸ்பைனல் ப்ரே அப்படிங்கிறது நிறைய பேருக்கு வந்து ப்ராப்ளமா இருக்கிறது. ஆஹ் அதிக நேரம் உட்காந்துட்டே ஒர்க் பண்றவங்களுக்கு, பைக்ல அதிகமா டிராவல் பண்றவங்களுக்கு, ஸோ இவங்களுக்குலாம் அந்த பேக் பெயின் அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியா வந்துடுது. அதுலயும் குறிப்பா இப்போ வந்து ரொம்ப யங் ஜென்ரேஷன்ஸ் வந்து இதனால நிறைய பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு. ஸோ அவங்க இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாமா?
தாராளமா எடுத்துக்கலாம். ஆல்மோஸ்ட் வந்து இது நம்ம எல்லாருக்குமே எடுக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு செட்டப்ல தான் இருக்கு.
ம்.
ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா இன்னைக்கு நம்ம புக் படிக்கிறதா இருக்கட்டும், எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா நிறைய வந்து இப்போ mobile phone usage, laptop usage வந்து ரொம்ப ஜாஸ்தியாயிருச்சு.
ம்.
ஸோ அதனால வரக்கூடிய வரக்கூடிய அந்த ஸ்ட்ரெயின், அந்த லோ பேக்ல வரக்கூடிய அந்த பெயினா இருக்கட்டும், சில பேருக்கு சியாட்டிகா நர்வ் பெயின் வரும். ஸோ இந்த மாதிரி எல்லாருக்குமே வந்து இந்த ட்ரீட்மெண்ட் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும்.
ஓகே. ஓகே. இந்த பொதுவா அந்த ஸ்பைனல் கார்ட் டிசார்டர் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இப்போ பரவலா ரொம்ப பேருக்கு வந்துட்டு இருக்கு. ஸோ அதுலயும் குறிப்பா நிறைய பேர் வந்து அதுக்கு ஆப்ரேஷன் வரைக்கும் வந்து போறாங்க. ஸோ ஸ்பைனல் கார்டு வந்து ப்ராப்ளம் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்க உடனே ஆப்ரேஷன் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இப்போ இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா ஆல்ரெடி வந்து பேக் பெயின் இருக்கு, அவங்களுக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கு அப்படின்னா ஆப்ரேஷன் பண்றதுக்கு முன்னாடி இந்த ட்ரீட்மெண்ட் அதை தடுக்க முடியுமா?
கண்டிப்பா முடியும். ஸோ இப்போ நம்ம நம்மளோட மெயின் ஃபோக்கஸே அதுதான். சர்ஜரிக்கு போகாம எப் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து அவங்கள வந்து நம்ம ட்ரீட்மெண்ட்ஸ் கொடுத்து அவங்கள நம்ம பெட்டர் ஆக்குறோம் அப்படிங்கிறது தான் நம்ம வந்து இங்கே பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
ஸோ இந்த ட்ரீட்மெண்ட்டை வந்து அவங்க வந்து எடுக்கிறாங்க அப்படின்னா ப்ளஸ் யோகா கொடுப்போம், ப்ளஸ் அக்குபஞ்சர் கொடுப்போம், இந்த மாதிரி ஹோலிஸ்டிக்காக நம்ம வந்து ட்ரீட்மெண்ட்ஸ் கொடுத்துட்டு வரோம்.
ஓகே.
ஸோ அதை அவங்க எடுக்கும்போது சர்ஜரிக்கு போக வேண்டிய கட்டாயம் இல்லாமல் வந்து அவங்க வந்து ப்ரிவெண்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே. இப்போ பொதுவா எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அந்த உடனடி ரிசல்ட் அப்படிங்கிறத எல்லாத்துலயும் கேக்குறாங்க. எல்லா ஒரு மருத்துவ இதுலயுமே வந்து எனக்கு இப்ப நான் ஒரு விஷயம் ஒரு பெயினோட வரேன் அப்படின்னா எனக்கு நீங்க கொடுக்கக்கூடிய டேப்லெட்டோ இல்லை இன்ஜெக்ஷனோ எனக்கு உடனடியா ரிசல்ட்டை கொடுத்தா அந்த பெயின் வந்து கியூர் ஆகணும். ஸோ அப்படி இருக்கிறப்போ நான் பேக் பெயினோட நான் வர்றேன், இந்த இது எடுத்துக்கிறேன், ஸ்பைனல் ஸ்ப்ரே எடுத்துக்கிறேன் அப்படின்னா எனக்கு உடனடியா ரிசல்ட் கிடைக்குமா?
கண்டிப்பா இருக்கும். ஆஹ் உங்களுக்கு இமீடியட்டாவே அந்த மசில்ஸ், இந்த சுத்தி இருக்கிற மசில்ஸ் எல்லாமே வந்து நல்லா ரிலாக்ஸ் ஆயிடும். ஸோ பெயின் வந்து உங்களுக்கு நல்ல குறையறத வந்து ஃபர்ஸ்ட் விசிட்லயே நீங்க வந்து பார்க்கலாம்.
ம்.
செகண்ட் வந்து என்ன அப்படின்னா அது டைரக்டா நம்மளுடைய வெர்டிப்ரா, நம்மளுடைய ஸ்பைனல் நர்வ்ஸை வந்து டார்கெட் பண்றதுங்கிறதுனால உங்களுக்கு வந்து அந்த ரிசல்ட்ஸும் வந்து லாங் லாஸ்டிங்கா இருக்கும்.
ஓகே.
அதாவது சட்டுன்னு ஏதோ ஒரு பெயின் கில்லர் போடுறோம், வலி குறையுது, திருப்பி வந்து அந்த பெயின் வருது அப்படிங்கிற மாதிரி இல்லாம இது வந்து அந்த ரூட் காஸையே நம்ம அட்ரஸ் பண்ணோம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ரிலீஃப் வந்து நல்லா தெரியும்.
ம். ஓகே.
ப்ளஸ் இதே வந்து it applies to your sleep also. நீங்க ஒரு தடவை எடுத்துட்டு நீங்க போனீங்கன்னாவே உங்களுடைய ஸ்லீப் குவாலிட்டி வந்து பயங்கரமா இம்ப்ரூவ் ஆகும். ஸோ நம்ம அடுத்தடுத்த செஷன்ஸ்ல வந்து அட்வைஸ் பண்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, see இந்த பெயின் அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு நாள்ல நம்மளுக்கு வந்திருக்காது இல்லையா, இது வந்து over the period of years தான் நம்மளுக்கு வந்து டெவலப் ஆயிருக்கும்.
ம். கண்டிப்பா. ஆ.
ஸோ அந்த எஃபெக்டை நம்ம நியூட்ரலைஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து ரிப்பீட்டட் செஷன்ஸ் வந்து நம்ம வர சொல்றோம். பட் ரிசல்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க ஃபர்ஸ்ட் விசிட்லயே நீங்க தாராளமா ரிசல்ட்ஸ் பார்க்கலாம்.
ஓகே. ஓகே. இப்போ பொதுவா இந்த ட்ரீட்மெண்ட் வந்து ரொம்ப ஜெ யங் ஜென்ரேஷன் எடுத்துக்கிறாங்க அப்படின்னா அவங்க ஈஸியா எடுத்துக்கிறது ரொம்ப ஈஸியா இருக்கும். இப்போ கொஞ்சம் வயசானவங்க, ஸோ அவங்களுக்குமே வந்து நிறைய பேக் பெயின் இருக்கும். ஸோ அவங்க எடுத்துக்கிறது எவ்வளோ கம்ஃபர்டபுளா இருக்கும்?
ஆஹ் அவங்களால படுத்துக்க முடியும் அப்படின்னா இந்த இந்த ட்ரீட்மெண்ட் வந்து ரொம்பவே சிம்பிள். அவங்க வந்து சும்மா ஒரு பெட்ல எப்படி படுத்திருப்பாங்களோ அந்த மாதிரி அவங்க படுத்தா மட்டும் போதும், மிச்சது வந்து இந்த ஸ்ப்ரே பார்த்துக்கும்.
ம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபெசிலிட்டியில தான் இருக்கு.
ஓகே.
If not, சில பேருக்கு வந்துட்டு படுத்து எந்திரிக்கிறது கஷ்டமா இருக்கும், ஓவர் வெயிட்டா இருப்பாங்க, இல்லை வந்து வேற ஏதாவது ரீசன்ஸ்னால அவங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்கலாம்.
ம். ஓகே.
அவங்களுக்காக நம்ம வந்து சிட்டிங் ஸ்பைனல் ஸ்ப்ரேவும் நம்ம வச்சிருக்கோம். ஸோ அது உள்ள வந்து ஜஸ்ட் அவங்க ஒரு சேர்ல உட்கார்ற மாதிரி அவங்க உட்கார்ந்தா மட்டும் போதும்.
ம்.
ஸோ டைரக்டாவே அந்த ஸ்பைனல் ஸ்ப்ரே வந்து ஒர்க் ஆகும்போது அவங்களுக்கு அந்த ரிலீஃப் வந்து நல்லா
சில இப்போ அலோபதியில வந்து ஸ்பைனல் கார்டு டிசார்டர் உங்களுக்கு வந்துச்சு, கண்டிப்பா ஆப்ரேஷன் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற ஸ்டேஜில் இருக்கிறவங்க கூட இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டா அவங்கள கியூர் பண்ண முடியுமா?
கண்டிப்பா பண்ணலாம். அவங்க அதாவது ஏன் வந்து அவங்களுக்கு சர்ஜரி அட்வைஸ் பண்றோம் அப்படின்னா அவங்களோட குவாலிட்டி ஆஃப் லைஃப் ரொம்பவே அஃபெக்ட் ஆயிருக்கும்.
ம்.
அதாவது எந்திரிச்சு நிமிர்றது, இல்லைன்னா வந்து குனிஞ்சு வேலை செய்யறதா இருக்கட்டும், அவங்களோட day to day activities affect பண்ணும்போது தான் சர்ஜரி அட்வைஸ் பண்ணுவாங்க.
ஓகே. ஆ.
ஸோ இந்த ட்ரீட்மெண்ட் அவங்க கொஞ்சம் ரெகுலராக எடுக்கும்போது என்ன ஆகும்னா அவங்களோட டே டு டே ஆக்டிவிட்டீஸை அவங்க தாராளமாக அவங்களே பார்த்துக்கிற கண்டிஷனுக்கு நம்ம கொண்டு வந்துடலாம்.
ஓகே.
ஸோ ஆப்வியஸ்லி நம்ம வந்து சர்ஜரியே நம்ம ப்ரிவென்ட் பண்ணிடலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ட்ரீட்மெண்ட்ஸ் அவங்க எடுக்கும்போது அந்த டிசீஸ் வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு ப்ராக்ரஸ் ஆகாம நம்ம வந்து சரி பண்ண முடியும்.
ஓகே.
ஸோ அந்த இடத்துலயே நம்ம பாஸ் பண்ண முடியும். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா நம்மளுடைய டிஸ்கில் வந்து பல் அதாவது நம்மளுடைய உதாரணத்துக்கு சொல்லணும்னா நம்மளுடைய வெர்டிபிராஸ்க்கு நடுவுல வந்து டிஸ்க்குன்ற ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கும், ஒரு ஜவ்வு மாதிரி இருக்கும்.
ம். ஓகே.
இப்போ வந்து நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஜவ்வு வந்து வீங்கி இருக்கும். ஆஹ் அதுவே வந்து கொஞ்சம் நாளடைவுல என்ன ஆகும் அப்படின்னா அது வந்து ப்ரொட்ரூஷன் ஆகும்னு சொல்லுவாங்க, அதாவது வெளியில வரும்.
ம்.
ஸோ அப்போ வந்து அதை சுத்தி இருக்கிற நரம்புகள் எல்லாம் அழுத்தும் போது உங்களுக்கு வந்து தாங்க முடியாத பெயின் வரும்.
ஓகே. ம்.
ஸோ இப்போ அவங்க வந்து இந்த டிஸ்க் பல்ஜ் ஸ்டேஜ்லயே நிறைய பேருக்கு பெயின் வர்றதுனால அவங்க ஸ்கேன் பண்ணிட்டு நம்மகிட்ட வந்துடுறாங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம இந்த ட்ரீட்மெண்ட்ஸ்ல கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா அந்த ப்ரொட்ரூ ப்ரொட்ரூஷன் இல்லைன்னா ப்ரொலாப்ஸ் ஸ்டேஜ்க்கு போகாம நம்ம வந்து ப்ரிவென்ட் பண்ணிடலாம்.
ஓகே. இப்ப சில ட்ரீட்மெண்ட்லாம் எடுக்கும்போது சில ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் இருக்கும்ல, நீங்க இந்த மாதிரி வாங்க, இதெல்லாம் சாப்பிடாதீங்க, இந்த விஷயங்களை எடுக்காதீங்க, இதை பண்ணாதீங்க அப்படின்னு. இதை இப்ப எடுக்கும் போது ஏதாவது ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கா?
ஆஸ் சச் ஒன்றும் ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு நம்ம வந்து ட்ரீட்மெண்ட்க்கு வர வேண்டாம். அது வந்து நம்ம எல்லா ட்ரீட்மெண்ட்டுக்குமே நம்ம சொல்லிடுவோம்.
ஓகே.
ஏன்னா ஃபுல் ஸ்டமக்ல வரும்போது நம்ம டைஜஷனுக்கு தான் நம்ம அந்த எனர்ஜியை செலவிடணுமே தவிர நம்ம வாட்டர் வச்சு மசாஜ் இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்ஸ் கொடுக்கும்போது என்ன ஆகும்னா நம்மளுடைய அந்த என்ன சொல் ஃபுல் ஸ்டமக்ல இருக்கும்போது அது வந்து ஹிண்டர் ஆகலாம்.
ம். ம்.
ஸோ அதுக்காக மட்டும்தான் நம்ம வந்து சாப்பிட்ட உடனே வராதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவோம்.
ஓகே.
அதே மாதிரி ஃபாஸ்டிங்லயும் வர வேண்டாம்,
ஓகே. ஸோ கொஞ்சமாவது அளவா எடுத்துக்கணும்.
எடுத்துட்டு சாப்பிட்டு ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் கழிச்சு நம்ம வந்து ட்ரீட்மெண்ட்ஸ்க்கு வந்தோம் அப்படின்னா கரெக்டா இருக்கும்.
ஓகே. ஸோ அடுத்து என்ன ட்ரீட்மெண்ட்
அடுத்து நம்ம வந்து ஐஸ் பாத் போகலாம்.
ma'am? Ice bath. So இது வந்து நாங்கள் பிரபலமாக கேள்விப்பட்ட ஒரு விஷயம் தான். ஸோ பாடி பெயின் இருக்கிறவங்க, ஸோ இப்போ நிறைய வந்து இந்த ஐஸ் பாத் இருக்கிறவங்க வந்து ஃபிட்னஸ்க்காக நிறைய பேர் வந்து எடுத்துக்கிறாங்க அப்படின்னது. இப்போ அத்லெட் ஆகட்டும், ஸ்போர்ட்ஸ் பர்சன் ஆகட்டும், ஸோ அவங்க ரொம்ப இது ஈஸியாக எடுத்துப்பாங்க அப்படின்னு. ஸோ இதோட பெனிஃபிட்ஸ்லாம் என்ன?
இதோட பெனிஃபிட்ஸ் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுக்கு மசில் சோர்னஸை வந்து ரிலீவ் பண்ணும். அதாவது மசில் பெயினுங்கிற ஒரு விஷயம்.
ம்.
மசில் சோர்னஸ் அப்படின்னா நம்மளுடைய ஆஹ் தசைகள் எல்லாமே வந்து ரொம்ப இறுக்கமாகவும் ரொம்ப வந்து தொடுறதுக்கு கூட நம்மளுக்கு வந்து ரொம்ப பெயின்ஃபுல்லா இருக்கும்னு சொல்லலாம். அது ஒரு கைண்ட் ஆஃப் இன்ஃப்ளமேஷன்னால வருதுன்னு சொல்லலாம்.
ஆ ஓகே.
ஸோ அதை வந்து ரிலீவ் பண்றதுக்கு ஐஸ் பாத் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ இதை நம்ம வந்து ரெகுலரா எடுக்கிறோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் யாரெல்லாம் எடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா அத்லெட்ஸ் எடுக்கலாம், கிரிக்கெட் பிளேயர்ஸ் எடுக்கலாம், ஜிம் போறவங்க எடுக்கலாம், பேட்மிண்டன் விளையாடுறவங்க எடுக்கலாம்.
ம். ம். ஓகே.
ஸோ இந்த மாதிரி ரெகுலரா வந்து ஒரு ஃபிசிக்கல் ஒர்க் அவுட்டில் இருக்கிறவங்க வந்து இந்த ட்ரீட்மெண்ட்டை வந்து ப்ரிஃபர் பண்ணலாம். So muscle soreness, muscle pain relieve பண்ணும், ஸ்டிஃப்னஸ் ரிலீவ் பண்ணும், அந்த பாடி பெயின் இருக்கிற கண்டிஷன்ஸ் எல்லாத்துக்குமே வந்து இந்த ட்ரீட்மெண்ட் வந்து அட்வைசபிள்.
okay. ம். ஓகே. இப்ப சில பேருக்கு வந்து இந்த ஸ்கின் அலர்ஜி இருக்கிறவங்க, அதுலயும் குறிப்பா இப்போ சைனஸ் ப்ராப்ளம் வந்துருமோ, ஐஸ் அப்படிங்கிறப்போ கோல்டு வந்துருமோ, காஃப் வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயத்துல இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இது செட் ஆகுமா?
என்ன கேட்டிங்கன்னா கண்டிப்பாக செட் ஆகும். சி பேஷண்ட் சைட்லேருந்து பார்க்கும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த பயம் இருக்கும், என்னடா நம்ம போய் ஐஸ்ல உட்காரோம், நம்மளுக்கு வந்து அது ட்ரிகர் ஆயிரும் அப்படின்னு சொல்லி கண்டிப்பா அவங்களுக்கு அந்த பயம் இருக்கும்.
ம்.
பட் என்ன அப்படின்னா இது வந்து ஒரு க்ரானிக் கண்டிஷனுக்கு தான் நம்ம கொடுக்குறோம். ஸோ இது வந்து நம்மளுடைய இம்யூன் சிஸ்டம், நம்மளுடைய ஸ்டாமினா, இது எல்லாத்தையும் பில்ட் பண்றதுக்கும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ ரொம்ப நாளா வந்து ஒருத்தவங்களுக்கு சைனஸ் இருக்கு, ஒருத்தவங்களுக்கு வந்து கோல்டு இருக்கு, அடிக்கடி வந்து எனக்கு அந்த கோல்டு இன்ஃபெக்ஷன் வந்துட்டே இருக்கு அப்படின்ற மாதிரி இருக்கிறவங்க இந்த இந்த ஐஸ் பாத் வந்து அவங்க ரெகுலரா எடுக்கிறாங்க. இப்போ வீக்லி ஒன்ஸ் அவங்க எடுத்தாங்க அப்படின்னாலே அந்த கோல்டு வந்து வர அந்த ஃப்ரீக்வன்சி, இன்டென்சிட்டி இது எல்லாமே வந்து குறைஞ்சிரும்.
ஓகே.
சைனஸ் ப்ராப்ளம்லேருந்து உங்களுக்கு ரிலீஃப் கிடைக்கும்.
ம். ஓகே.
மெயினா இந்த ட்ரீட்மெண்ட் வந்து க்ரானிக் கண்டிஷன்ஸ்க்கு தான். ரொம்ப நாள்பட்டு வந்து ஒரு நோய் இருக்கு, ஆஹ் ஸ்டாமினாவே இல்லை, வீக்கா இருக்காங்க.
ம்.
சில பேர் நம்ம சொல்லுவோம் இல்லையா, இவங்களுக்கு வந்து ஒரு புவர் இம்யூனிட்டி இருக்கு, இவங்களுக்கு ஸ்டாமினாவே பத்தாது, ஸ்ட்ரென்த்தே பத்தாது அப்படின்னு சொல்லுவோம்.
ஆமா. ஆ.
ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி நியூராலஜிக்கல் கண்டிஷன்ஸ்ன்னு நம்ம சொல்லலாம்.
ஓகே.
ஆஹ் பெராலிசிஸ் கண்டிஷன்ஸ்ல, அதே மாதிரி ஆல்ஜிமர்ஸ், பார்க்கின்சன்ஸ், இந்த மாதிரி நியூராலஜிக்கல் கண்டிஷன்ஸ்லயுமே இந்த ட்ரீட்மெண்ட் வந்து நல்லாவே ஒர்க் ஆகும்.
ம். ம். ஓகே. ஸோ இது வந்து இப்போ வயசானவங்க அந்த ஏஜ் குரூப்ஸ் இதை எடுத்துக்கலாமா?
கண்டிப்பா எடுத்துக்கலாம். அது
ஸோ அவங்களுக்கு என்ன மாதிரியான பெனிஃபிட்ஸ் இருக்கும்?
அவங்களுக்கு பெயின் குறையும், ஜாயிண்ட் பெயின்ஸ்லாம் நல்லா ரெடியூஸ் ஆகும்.
ம்.
அதே மாதிரி அவங்க வந்து ஒரு மசில்லாம் வந்து ரொம்ப தளர்ந்து போய் இருப்பாங்க. ஆஹ் ஒரு ஒரு விஷயம் பண்றோம் அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் பெயின்ஃபுல்லா இருக்கு, எனக்கு வாக் பண்ண முடியல, எனக்கு தூக்கம் ப சரியா வரல அப்படின்ற மாதிரி இருக்காங்கன்னா இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு நல்ல பெனிஃபிட்ஸ் இருக்கும்.
ம். ஓகே. ஸோ இதுவும் ஒவ்வொரு செக்மெண்ட் வந்து எடுத்துக்கணுமா? இது ஒரு நாள் எடுத்தாலே போதும்?
இது வந்து வீக்லி ஒன்ஸ் இல்லைன்னா டூ வீக்ஸ் ஒன்ஸ் எடுத்தா இது போதும்.
ஓகே.
அந்த லெவல்ல எடுத்தாங்கன்னாவே இது போதுமா இருக்கும்.
ஓகே.